குலமங்கலம் வக்கீல் மாடியா. ஒரு ஆள் படி புடி. டை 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 டை. நொறுக்குதா நொறுக்குதா நொறுக்குதே நொறுக்குதே வீரர்களே எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்டா, ஓசியிலே ஓட்டா. அருமை அருமை அருமை. ஆடாடா அருமடா. பார்த்து சிங்கம் களம் இறங்கிருச்சு, சிங்கம் களம் இறங்கிருச்சு. அருமையான விளையாட்டு. மாடு வெற்றி பெற்றது. தம்பி ஓசியிலே ஓட்ட போட்டு எச்சரிக்கையா இருங்க. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி மூவேந்திரன் அவர்களது காளை. மாட்டின் பேர் ரெக்கா. ஒரு வயர் கட்டலுப்பா. மாட்டின் பேர் ரெக்கா. மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி மூவேந்திரன் அவர்களது காளை. ஒரு வயர் கட்டு. இந்த மாட்டுக்கு ஒரு வயர் கட்டு புடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி. சூப்பரா, சூப்பர் சூப்பர். அருமை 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 அருமை. Super super.
ஏய், மாட்டுக்காரர் போய.
வர்ற மாடு KTR group frame சார்பாக கேடி
மாடு பிடி மாடு. KTR groups frame சார்பாக கேடி மணித்தேவர் மாடு. ஏவிகே பிரேஸ் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய், மாடு ரிட்டர்ன் வருதியா?
வெள்ளலூர் நாடு வடமாடு புகழ் வல்லவர் குழு.
ஏய் மாடு ஏய், மாடு ரிட்டர்ன் வருதியா?
புதுக்கோட்டை மாவட்டம் நாச்சி நாச்சி மாடு. மாட்டின் பேர் மணி. ஒரு வயர் கட்லு, ஒரு வயர் கட்லு.
ஏய், மாடு ஏய்,
வெள்ளலூர் நாடு வடமாடு புகழ்
ஏய் கமிட்டி மாடு.
வல்லவர் குழு. புதுக்கோட்டை மாவட்டம் நாச்சி மாடியா.
ஏய் கமிட்டி.
மாட்டின் பேர் மணி. Super super super. மாடு
ஏய்
தம்பி மாடு
வெற்றி பெற்றது.
ஏய், மாடு ரிட்டர்ன் வருதுன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
தம்பி மாட்டை வெளியேத்துப்பா. தம்பி மாட்டை வெளியேத்து. KTR அன்பு தம்பி GM Udaya press வழக்கறிஞர் ரவிக்குமாரியா. மாட்டின் பேர் கருப்பு.
அண்ணே கேட்டியாண்ணே,
அதை பிடிக்க துடிக்குது ஒரு குரூப்பு.
என்ன கேட்டியார்
ஒரு மரப்பீரப்பா, ஒரு மரப்பீரோ.
மாடு.
தம்பி இந்த மாட்டை வெளியேத்துங்க. சூப்பரா சூப்பரா. அழகா அழகா. மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாட்டுக்காரன் வந்து எல்லா கோட்டுக்கு வந்துட்டு போயிருந்த மாடை விட்டுட்டு.
ஏய், இந்த மாடு.
போயிடுவாங்க.
அண்ணே இந்த மாடு தேனி மாடு குலமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு கௌரவப்படுங்க.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை கோயம்புத்தூர் மாவட்டம் சிவன் சீமன் செல்ல பிள்ளை KTR வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது.
ஏய், மாடு ரிட்டர்ன் வருதியா?
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
ஏய், மாடு மாடு.
ஓசியிலே ஓட்டார்.